वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्व।
இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்க எளிமையான, நம்பிக்கையான, உறுதியான பலன் அளிக்கக்கூடிய பரிகாரங்கள் பார்க்க போகிறோம். இது அகத்தியர் உட்பட பெரிய மகான்கள், சித்தர்களால், முனிவர்களால் காலங்காலமாக இருக்கிற வழக்கத்தில் இருக்கக்கூடிய பரிகாரம் தான் பயன்பாட்டில். ஸோ அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நம்ம முதலாவது பார்த்திங்கன்னா, இப்போ குழந்தை இல்லாத தம்பதிகள் முதல்ல இந்த பரிகாரங்கள்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நீர்நிலைகளில், குறிப்பாக அருவியில், எங்கன்னா அருவி கிடச்சுன்னா அந்த குற்றாலம் இது போல் அருவிகளை தம்பதிகள் வந்து நீராடுறது வந்து மிகச்சிறந்த மன அளவிலும் சரி உடல் அளவிலும் வந்து ஒரு புதுவிதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றமே வந்து அவங்க கர்ம வினைகள் அந்த நீர்நிலைகளில் வந்து குறையிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் அதிகம். அதனால தான் கடலில் முடிஞ்சால் கடலில் குளிங்க ரெண்டு பேரும், இல்லைன்னா அருவியில், குற்றாலம் அருவி, தடா ஃபால்ஸ், இதுமாரி அருவிகளில் சேஃபான சைடில் நீங்கள் குளிக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். முதல்ல உங்கள் கர்ம வினையை நீக்கிறதுக்காக நீர்நிலைகளில் குளிச்சிருங்க. அடுத்து உங்கள் குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துக்கான வழிபாட்டு முறைகளில் நீங்கள் குறைபாடு எதனா வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை வைக்கல நாங்கள் ரெகுலராக பண்ணுறோம் அப்படின்னா கூட, இப்போ நீங்கள் இந்த பரிகாரங்கள்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றதுனால இந்த நீர்நிலைகள்லாம் நீங்கள் குளித்து முடித்ததுக்கப்புறம் ஒரு பௌர்ணமியில் நீங்கள் தம்பதியர்கள் உங்கள் குடும்பத்தோட கூட போகலாம். போயிட்டு குலதெய்வத்துக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், குறிப்பாக அந்த தயிர் அபிஷேகம் பண்ணது, அந்த தயிரை நீங்கள் எடுத்து நீங்கள் பிரசாதமாக நீங்கள் வந்து சாப்பிடலாம். அதேமாரி பக்தர்களுக்கு அங்கே அந்த தயிரை வந்து தானமாக கொடுக்கணும், குழந்தை பாக்கியத்துக்காக அது தானமாக கொடுத்துருங்க. உங்கள் குலதெய்வத்தில் வைக்கக்கூடிய சந்தனங்கள், இப்போ சந்தனம்லாம் வச்சு போட்டுலாம் வைப்பாங்க, இல்லை அபிஷேகத்துக்கு சந்தனம் யூஸ் பண்ணாங்கன்னா அந்த சந்தனத்தை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வழிபாட்டில் அந்த உங்கள் குலதெய்வத்துக்கான உடைகள், ஆடைகள், பூஜை பொருட்கள், என்ன வழிபாட்டு முறையோ அதை பரிபூர்ணமாக திருப்தியாக பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்கள் அங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டியது சந்தனம் ரொம்ப முக்கியம். அபிஷேகம் பண்ண சந்தனம் கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் எடுத்து வச்சுங்க ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை ஒரு வியாழக்கிழமையில் போயிட்டு அவருக்கு சந்தன அபிஷேகத்துக்கான சந்தனத்தை நீங்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லி அந்த அபிஷேக சந்தனத்தை நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துக்கிறது ரொம்ப விசேஷம். இது ஒரு வியாழக்கிழமையில் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது சனிக்கிழமையில் சிவனுக்கு நீங்கள் சந்தனம் அதேமாரி அபிஷேகத்துக்கு கொடுத்து அதில் அபிஷேக சந்தனத்தை வாங்கிக்கிறது சனிக்கிழமையில் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் இதை நீங்கள் இப்போ நீங்கள் 3 வகையான சந்தனம் உங்கள்கிட்ட இருக்கும். குலதெய்வத்துக்கான சந்தனம், அப்புறம் தட்சிணாமூர்த்திக்கான சந்தனம், சிவன் வழிபாட்டுக்கான சந்தனம் இருக்குது. இந்த 3 சந்தனத்தையும் ஒன்றா ஒரு விநாயகராக பிடிங்க. நீங்கள் விநாயகராக பிடிக்க ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் சிறு துளி சிறு துளி எடுத்து ஒரு வேலைக்கிழமையில் நீங்கள் அதை மருந்தாக எடுத்து நீங்கள் பாலில் கலந்து உண்ணலாம் 2 பேரும். அது ரொம்ப விசேஷம். நீங்கள் விநாயகராக அதுக்கப்புறம் பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு அதில் குங்குமம் வச்சுங்க. அது சந்தனம், நீங்கள் குங்குமம் வச்சுங்க. விநாயகரை பிடிச்சிட்டு அதுக்கு ஒரு பூ போட்டுங்க. தூப தீபம் டெய்லியுமே நீங்கள் காட்டணும். அந்த விநாயகருக்கு நீங்கள் டெய்லியுமே காலையில் உங்கள் மனைவியோ கணவரோ இல்லை இருவருமோ தூப தீபம் காட்டிகிட்டே வந்துகிட்டே இருங்க. இதுலேயே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உங்கள் குழந்தை வந்து நிச்சயமாகும், கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 100% உண்டு இதுலேயே. இது வந்து ஒரு வகையான பரிகாரம். இது ஒன்று. அடுத்து நீங்கள் நான் வந்து கிருஷ்ணர் வழிபாட்டில் இருக்கேன், பெருமாளை கும்பிட்றேன் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் குருவாயூரப்பன் உங்களுக்கு தெரிஞ்சது தான். குருவாயூரப்பனை நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணுறது மூலயமாவோ ஒரு குருவாயூரப்பன் படத்தை வாங்கி வீட்டில் வச்சு வியாழக்கிழமையில் 2 நெய் தீபம் ஏற்றிட்டு அவருக்கு வந்து பிடிச்ச ஒரு மஞ்சள் கலரில் பூ சாமந்தி ஏதோ ஒன்று போட்டு குருவாயூரப்பனை ஒரு 9 வாரம் தொடர்ந்து இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க. 9வது வாரம் ஒரு கிருஷ்ணர் கோயிலில் நீங்கள் போயிட்டு உங்கள் 2 பேர் பேருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இதை பண்ணிட்டு இந்த 9 வாரத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை வரும். நீங்கள் வியாழக்கிழமை இதை பண்ணுறீங்க, சனிக்கிழமை வரும். இந்த சனிக்கிழமை என்ன பண்ணோன்னா நரசிம்மர் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு மஞ்சள் கலர் நூலால் கட்டின 11 வெத்தலை மாலையை சாத்திரிட்டு ஒரு 3 பேருக்கு லெமன் ரைஸ் அன்னதானம் தம்பதி சமேதராக நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த 9 வாரத்திலே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது ரெண்டு வகையான பரிகாரம். சிவன் வழிபாட்டுக்கு ஒன்று, குலதெய்வம் சிவன் வழிபாடு, குலதெய்வம் உங்களுக்கு கிருஷ்ண வழிபாட்டில் குருவாயூரப்பன், நரசிம்மர் இருக்கக்கூடிய கோயிலில் ஆஞ்சநேயர். இது 2 வகையான பரிகாரம். மூணாவது வகையான ஒரு பரிகாரம் இருக்குது. எல்லாருக்கும் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சஷ்டி விரதம். முருகனுக்கு சஷ்டி விரதம் மேற்கொள்றதுல வந்து 100% ரிசல்ட்டு இது வரைக்கும் வந்துட்டுருக்கு, காலங்காலமாக வந்துட்டுருக்கு. அந்த வழிபாட்டை நீங்கள் வந்து திருத்தணி முருகனை நினச்சிக்கிட்டு சஷ்டியில் நீங்கள் முருகனுக்கு முருகர் படத்தை, திருத்தணி முருகர் படத்தை வச்சு நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் திருப்புகழை பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி பாராயணம் பண்ண முடியும்னா கேட்கலாம். அந்த டைமில் திருப்புகழை வந்து நீங்கள் வந்து ஆடியோவில் நீங்கள் கேட்குறது ரொம்ப விசேஷம். அந்த சஷ்டி பூஜை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நல்ல நிகழ்ச்சிகள் உட்பட குறிப்பாக குழந்தை பேருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் முருக வழிபாடு, திருத்தணி முருகன், சஷ்டி. இதை நீங்கள் பார்த்துங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி குலதெய்வத்தையும் அந்த நீர்நிலைகளை குளிச்சுட்டு குலதெய்வத்தை அந்த வழிபாடு முடிச்சுட்டு தான் இதை தொடங்கினீங்கன்னா 100% ரிசல்ட் இருக்கும். இன்னொன்று, நாலாவது வழிபாடு சபரிமலை ஐயப்பன். சபரிமலை ஐயப்பன் வந்து ஒரு தெய்வம் மட்டும் கிடையாது, ஆனந்த சித்தரும் கூட, ஒரு சித்தரும் கூட. அவருக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கிறதுக்கான சக்தி வாய்ந்த தெய்வம் அது. அந்த தெய்வம் குழந்தை பேருக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம்னு சொல்ல முடியாது, ஒரு நீங்கள் பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியத்தை பார்ப்பீங்க அந்த வழிபாட்டில். நீங்கள் ஐயப்பனுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எங்கே ஐயப்பன் கோயில் இருக்கோ உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் 2 நெய் தீபம் போட்டுட்டு மனைவியோ கணவனோ இல்லை இருவருமே கூட போகலாம். போயிட்டு நீங்கள் ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணிகிட்டே வாங்க, தொடர்ந்து விடவே விடாதீங்க. அவருக்கு வந்து 9 வாரம் கூட நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தொடர்ந்து அவர் ஒரு ஆளை பிடிக்கிறீங்களா, அவரு ஐயப்பனே பிடிங்க. அவரை பிடிச்சிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக 2 அல்லது 3 மாதத்துக்குள்ளே நல்ல சந்தோஷமான செய்தியை நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த 4 பரிகாரமும் மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்கள் உங்களுக்கு எது ஏற்புடையதோ எது எளிமையாக இருக்கோ அதை நீங்கள் பின்பற்றுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இல்லாமலே போகும். நன்றி, வணக்கம்.